வணக்கம். நம்ம பாதங்களில் வந்துட்டு pitha vedippu ஏற்படாமல் இருக்க, இல்லை வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே இப்போ எப்படி நம்ம தரையில் தண்ணி நீ பூமியில் நீர் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வந்துட்டு வெடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து முதல்ல உடம்புல போதுமான அளவு தண்ணீர் இருக்கணும். அந்த தண்ணீர் பற்றாக்குறையை காட்டுறதுக்கு கூட நம்மளுக்கு வந்துட்டு அந்த pitha vedippu வரலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா pitha வெடிப்பில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சொரியாசிஸ் வந்தாலும் நம்மளுக்கு வந்து உள்ளங்காலில் வெடிப்பு வரும். இதில் வந்து ரத்தமெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நம்மளுக்கு அந்த கார்னரில் வந்தது அப்படின்னா முடு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா அது வந்து தண்ணீர் பற்றாக்குறையினால தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம டாக்டர்கிட்ட வந்து இது சொரியாசிஸ் கூட சேர்ந்ததா இல்லை வந்து வெடிப்பு தானான்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா பாதங்களில் வந்து நம்ம சரியாக பராமரிக்காமல் விட்டோம்னா தான் இந்த புத் pitha vedippu வந்து ஏற்படுது. அதனால் நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது இருந்தே நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு பாதங்களை வாரத்தில் ஒரு நாள் ஆகும், அதாவது ரெகுலராக நம்ம குளிக்கிறதோட அல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் ஆகும், ரெண்டு டூ டேஸ் ஆகும் டைம் கிடைக்கும்போது இந் சில செயல்களை நம்ம செஞ்சு பழக்கிட்டோம் அப்படின்னா pitha vedippu வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் சில நேரம் வரும். அதுக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நல்லா ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும். நம்மளுமே நம்ம நல்லா ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாதங்களை வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சொரசொரப்பான இருக்கிற கல்லை பயன்படுத்தி பாதத்தில் இருக்கிற செத்த அணுக்களை மெதுவாக தேய்ச்சி எடுத்துடணும். பாதங்களுக்கு வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் க்ரீம் த க்ரீம் தடவிட்டு ஒரு இருபது நிமிஷங்கள் வரைக்கும் அதை நல்லா ஊறுற மாதிரி செய்யணும். இந்த இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு வாரம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டில் சுடுதண்ணீரை நிரப்பிட்டு அதில் பாதங்களை வந்து முக்கி முக்கிக்கணும். அதில் வந்துட்டு எல் உப்பு, எலுமிச்சைச்சாறு, கிளிசரின் இதை வந்துட்டு போட்டு ஒரு இருபது நிமிஷங்கள் வரைக்கும் பாதத்தை ஊற வச்சுட்டு காலை க்ளீன் பண்ணிவிட்டு, இது இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ பாத ஸ்க்ரிப் ஸ்க்ரப்பர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி வந்துட்டு கடைகளில் கிடைக்குது. நம்ம அதை கூட நம்ம பாதங்களை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்புறம் பாதங்கள் வந்துட்டு ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்கு தேன் வந்து ரொம்ப பயன் தருது. பாதங்கள் வந்து ஈரப்பதத்தோடு இல்லை அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த வெடிப்புகள் வர்றதுக்கு முக்கால்வாசி ரீசனே. ஸோ நம்ம வந்து தேன் கூட ஒரு டீஸ்பூன் அரிசி மாவும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி இது பண்ணிவிட்டு நம்ம அந்த pitha வெடிப்பில் நம்ம கண்டினியூவாக தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா அந்த பாதத்தில் இருக்கிற இறந்த அணுக்கள் நீங்கிறதோட pitha vedippu வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து க்யூர் ஆகிடும். பொதுவாகவே pitha vedippu ஆரம்ப கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம க ஆலிவ் எண்ணெய், தேன், அப்புறம் வந்துட்டு கடுகு எண்ணெய், இந்த இதெல்லாம் வந்துட்டு தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு நம்ம தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா pitha வெடிப்புகள் வந்து மாறும். அப்புறம் மருதாணி இலைகளை பறித்து நல்லா அரைச்சி pitha vedippu இருக்கிற இடங்கள்ல தேய்ச்சி காய விடணும். பொதுவாக இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டைம் செய்வாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு மாதத்தில் இரண்டு தடவை மூன்று தடவை வந்து நம்ம கண்டினியூவாக செய்யும்போது pitha vedippu வந்து குணமாயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தரம் விலை விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தரம் குறைவான காலணிகளை, அதாவது அந்த மேபி அந்த ஸ்லிப்பர் போட்டால் நம்மளுக்கு pitha vedippu வருதுன்னு தெரியுமா இருக்கும், ஆனாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம அதை வாங்கி போடுவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு காலில் வந்து அந்த வெடிப்புகள் வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலணிகள் வந்து தரம் குறைவாக இல்லாமல் ஒரு தரமான காலணிகளை பயன்படுத்தும் போது pitha vedippu வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், தேங்காய், இது ரெண்டையும் சம அளவில் எடுத்துட்டு மஞ்சத்தூளை கொஞ்சம் சேர்த்து பேஸ்ட் மாதிரி குழச்சிட்டு அதை பாதத்தில் வெடிப்பு இருக்கிற இடத்துல தேய்ச்சிட்டு வந்தோன்னா தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கழுவணும். இந்த மாதிரி செஞ்சாலும் pitha vedippu வந்து கம்மியாகும். அதே மாதிரி வேப்பிலையும் மஞ்சளையும் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சுண்ணாம்பு சேர்த்து அரைச்சிட்டு விளக்கெண்ணெயை சேர்த்து pitha vedippu இருக்கிற இடங்கள்ல பூசிட்டு வந்தோம் அப்படின்னா pitha vedippu வந்து நல்லா போயிடும். பொதுவாகவே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால்களை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா pitha vedippu வருவதையும் வெடிப்பு வர்றதையும் நம்ம தடுக்கலாம். ஸோ நம்ம இதெல்லாம் வந்துட்டு தினமும் இல்லைனாலும் நேரம் கிடைக்கும்போது நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பாதங்களில் இருக்கிற இறந்த செல்கள் நீங்கிறதோடு இல்லாமல் பாதங்களில் இருக்கிற pitha vedippu நீங்கி பாதங்கள் வந்துட்டு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.